மாணவர்களை ஏமாற்றாதே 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 மாணவர்களை ஏமாற்றாதே கொடுத்தது லேப்டாப் கொடுத்தடு கொடுத்தே கொடுத்தடு அனைத்து மாணவர்களுக்கும் லேப்டாப் கொடுத்தது என்னாச்சு லேப்டாப் அன்பில் அன்பில் கண்டிக்கிறோம் விடியா திமுக அரசை கண்டிக்கிறோம் பன்னெண்டாவது படிக்கும் பொழுது மாணவர்கள் லேப்டாப் கையாளும் போது பதினொன்னு பன்னெண்டு தேர்ட் இயர் இன்ஜினியரிங் இயர் ஆறு வருஷம்

இதெல்லாம் படிக்கிறக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்க க்ளோஸ் பண்றீங்கன்னு நான் சொல்றேன் போய் காலையில போய் கிளாஸ் அட்டன் பண்றான் காலேஜ்ல பாவான் கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு மாணவர் வந்து சாயங்காலம் எவ்வளவு நேரம் இருக்க முடியும் காலேஜ் வீட்டுக்கிட்ட இருந்துச்சுன்னா இருக்கலாம் ஹாஸ்டல்ல ஹாஸ்டல் டைம் இருக்கு ஃபுட் இருக்கு தூரமா இருந்துச்சுன்னா போகணும் பஸ் கிளம்பிடும் இவ்வளவு இருக்கு அப்ப திரும்ப வீட்டுக்கு வரும்போது ஒரு லேப்டாப் கையில் இருக்கும்போது எவ்வளவு பெரிய உதவியா இருக்கும் அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் இங்க இருக்கிறவங்கள எத்தனையோ பேரு நான் சும்மா நான் சொல்றேன்னு கேட்க வேணாம் இன்ஸ்டாகிராம்ல நாங்க ட்விட்டர்ல போய் பாருங்க அவ்வளவு பேரு ஜெர்மனில சயின்டிஸ்டா இருக்குன்னு போட்டிருக்காங்க ஒரு இன்னைக்கு ஸ்டூடியோ நடத்துறேன்னு போட்டிருக்காங்க ஒரு மியூசிஷியனா இருக்குன்னு போட்டிருக்காங்க இன்னைக்கு வந்து ஒரு ஆர்மியில் ஐடி ஸ்டாஃபா இருக்கேன்னு போட்டுருக்காங்க பிரைவேட் பேங்க்ல டெபியூட்டி மேனேஜரா இருக்குன்னு போட்டுருக்காங்க இதெல்லாம் இந்த லேப்டாப் நாள கிடைச்சாங்க ஒருத்தர் இன்னைக்கு பிஹெச்டி பண்ணிருக்க பதினஞ்சு வருஷம் அந்த லேப்டாப் யூஸ் பண்றேன்னு போட்டுருக்காங்க அப்ப இவ்வளவு ஒரு நல்ல திட்டத்தை நிறுத்தினா ஏன் நிறுத்தணும் அதாங்க இப்ப நான் சொன்னது ஒரு எடுத்துக்காட்டு சரிங்களா அரசு கெசத்து தான் புள்ளி விவரங்கள் எடுக்க முடியும் அபிஷியல் டேட்டா எடுக்க முடியாதுல நீங்க ஐம்பத்திரண்டு லட்சத்து முப்பதாயிரம் பேருக்கீங்க முப்பதாயிரம் பேர் இப்ப ஒவ்வொருத்தரையும் ஃபாலோ அப் பண்ணி அடுத்த அஞ்சு வருஷம் அவங்க என்ன பண்றாங்கிறது எப்படி எடுப்பீங்க நீங்க இட் இஸ் பிராக்டிகலி இம்பாசிபிள் இன்னும் லைக் இந்தியா தமிழ்நாடு ஏன்னா ஐம்பத்தி ரெண்டு பத்து வருஷத்துல ஐம்பத்தி ரெண்டு லட்சத்து முப்பத்தஞ்சாயிரம் பேர் கொடுத்துருக்கோம் நாங்க ஆனா கீழே நீங்க நான் ஒரு சின்ன ஒரு வீடியோ போட்டதுல அவ்வளவு கமெண்ட்ஸ் அத்தனை பேர் பெனிபிஷியரி சொல்றாங்க அது ஒரு எக்ஸாம்பிள் ஒரு எடுத்துக்காட்டுக்கா நான் சொல்றேன் நீங்க போய் விசாரிங்க இன்னொன்னு சரி விடுங்க அதிமுக சில லேப்டாப் கொடுத்தீங்க ஐம்பத்தி ரெண்டு லட்சம் அதனால என்ன பையன் நல்லா விடுங்க நீங்க பிராக்டிக்கலா யோசிங்க உங்க வீட்டுல ஒரு தம்பியோ பையனோ கசினோ யாரா இருக்காங்க பதினொன்னாவதுல லேப்டாப் வாங்கி கொடுத்தா ஒழுங்கா படிக்கிற பையன் சின்சியரா உட்காந்து ஆறு வருஷம் அதை பயன்படுத்தினா அவனுக்கு உபயோகமா இருக்குமா இருக்காதா இருக்கும் இது நம்ம எல்லாருக்குமே தெரியும் பிராக்டிக்கலான விஷயம் தான் அப்ப அது உபயோகமா இருக்கிறது அரசு செயல்படல அதைத்தான் நாங்க முன்வைக்கிறோம் இதை வண்ணையா கண்டிக்கிறோம் கண்டிப்பா எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுங்க உங்க வீட்டு பசங்க நல்லா இருந்தா போதுமா தமிழ்நாட்டு பசங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்ல சும்மா அப்பா அப்பான்னு சொன்னா கூப்பிடுவாங்களா நாணிக்கணுங்க திமுக அரசை கண்டிச்சு அஇஅதிமுக மாணவரணி பதினொன்னாவது பன்னெண்டாவது படிக்கும் மாணவர்கள்ல இருந்து எல்லாருக்கும் லேப்டாப் கொடுக்கணும்னு சொல்றோம் ஏன்னா இந்த திட்டம் ஒரு தொலைநோக்கு பார்வையோட புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல சொல்லி எடப்பாடியார் இந்த திட்டத்தை தொடர்ந்து எடுத்து எங்க ஆட்சியில பத்து வருஷ ஆட்சியில ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தோராயிரம் குடும்பத்துக்கு ஏழாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ரெண்டு கோடி செலவுல அத்தனை ஏழை எளிய அரசு பள்ளி அரசு உதவி பெறும் பள்ளி அப்புறம் கல்லூரிகள் மாணவர்கள் முதல் பட்டதாரிகள் பாலிடெக்னிக் படிக்கிறவங்க அத்தனை பேருக்கு லேப்டாப் கொடுத்துருக்கோம் ஒரு மாபெரும் திட்டம் இதுல அவ்வளவு பேர் பயனடைஞ்சிருக்காங்க இதுல எத்தனையோ பேர் சோசியல் மீடியால நம்மளே டிவியில பாக்குறோம் இது எவ்ளோ பயன் இன்னைக்கு வரைக்கும் அந்த லேப்டாப் யூஸ் பண்றவங்களும் இருக்காங்க திமுக அரசு வந்து நாளை முக்கால் வருஷம் ஆச்சு இன்னைக்கு வரைக்கும் லேப்டாப்ப பத்தி வாயே திறக்கல இந்த மூணு மாசத்துல முடியும் போது ஆச்சு இன்னைக்கு வந்து லேப்டாப் குடுக்குறேன்னு சொல்றாங்க சரி எலெக்ஷன் வருது நீங்க ஓட்டுக்காது சொல்றீங்கன்னா உலக மக்கள் எல்லாருக்கும் தெரியும் சரி ஏதோ ஒண்ணு அதையாவது ஒழுங்கா குடுக்குறீங்களா இல்ல என்ன பண்றீங்க கடைசி ஃபைனல் இயர் படிக்கிற ஸ்டூடண்ட்ஸ் மட்டும் கொடுக்குறேங்க பைனல் இயர் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தாராளமா கொடுங்க நாங்க வேண்டாம்னு சொல்ல அவங்க பாவம் ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் இயர்லயே காசு செலவு பண்ணி லேப்டாப்பும் வாங்கிருப்பாங்க சரி அடிஷனல் லேப்டாப்பா இருந்துட்டு போட்டோம் ஆனா பதினொன்னாவது பன்னெண்டாவது படிக்கிற ஸ்டூடண்ட் நீங்க கொடுத்தீங்கன்னா அவன் இருந்து படிச்சு லேப்டாப் பயன்படுத்தி காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் இயர் தேர்ட் இயர் அதை தொடர்ந்து யூஸ் பண்ணி சாஃப்ட்வேரா இருக்கட்டும் அவங்க தேவையான டூல்ஸ் எல்லாத்தையும் கத்துக்கிட்டு ஒரு வேலை வாங்குறதுக்கு அது உபயோகமா இருக்கும் அம்மா இருக்கும்போது போது புரட்சியில தமிழர் எடப்பாடியா இருக்கும்போது பதினொன்னு பன்னெண்டு மாணவர்கள் கொடுத்தாங்க அவங்களுக்கு ஓட்டே கிடையாது

அதுக்கப்புறம் வந்து எந்தெந்த துறைகள் சார்ந்த யாருக்குங்க அந்த கிளாரிட்டி இல்ல தெளிவுபடுத்தல இத வன்மையா கண்டிக்கிறோம் அஇஅதிமுக மாணவரணி எல்லா மாணவர்கள் முக்கியம் திமுக பொறுத்த வரைக்கும் ஒரு மாணவர் பார்த்தா ஒரு ஓட்டுன்னு பாப்பாங்க அண்ணா திமுக அப்படி பார்க்காது ஏன்னா எங்க கட்சி தான் மடிக்கணினி கொடுத்தது சைக்கிள் கொடுத்தது இவங்க நீட்டுக்கு இத்தனை பிரச்சனை பண்ணப்ப அதுக்கு ஒரு சொல்யூஷன் ஏழு சதவீதம் கொடுத்தது எடப்பாடியார் தான் சொல்யூஷன் மட்டுமே கொடுத்துட்டு இருக்கிற கட்சி அண்ணா திமுக ப்ராப்ளம் பேசி அரசியல் மட்டுமே பண்ணிட்டு இருக்க கட்சி திமுக இதை வன்மையா கண்டிச்சு உடனடியாக நீங்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு லேப்டாப் கொடுக்கணும் அதை என்ன நீங்க டிசம்பர் பத்தொன்பது கொடுக்குறா நீங்க டிசம்பர் பத்தொன்பது கொடுத்துட்டீங்களா நாலாணிக்கு இப்ப அன்பில் மகேஷ் என்னங்கிறாரு அப்புறமாங்க ஜனவரியில கொடுப்பாரு முதல் வரும் எப்ப எப்பப்பா கொடுப்பீங்க ஜனவரியில கொடுக்க ஆரம்பிச்சு பிப்ரவரி எலெக்ஷன் நோட்டிபிகேஷன் வந்தா ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன் ஒரு மாசம் நீங்க கொடுத்துருவீங்களா பத்து லட்சம் பேருக்கு குடோன்ல இருக்கா லேப்டாப் எடுத்து கொடுக்க வேண்டியதானே குடோன் வந்துருச்சுன்னு எப்படி நியூஸ் வந்தது அன்பில் மகேஷ் நாலு வருஷமா நான் பத்து நியூஸ் சொல்றாரு ஃபர்ஸ்ட் இருபத்தி ரெண்டு லேப்டாப் பதினோரு லட்சம் முடியாது அஞ்சு லட்சம் கொடுக்கலாம் அப்புறம் என்ன அஞ்சு லட்சம் இல்லனாரு அப்புறம் டேபா லேப்டாப் பண்ணி வசிக்கிறோம் அப்புறம் அதுக்கப்புறம் மறுபடி கொடுக்க போறாரு அப்புறம் அவைலபிலிட்டி இல்லனா அதுக்கப்புறம் என்ன உங்களுக்கு நிதி சுமை ரெண்டாயிரம் கோடிக்கு கருணாநிதி பேர்ல கலையரங்கம் லைப்ரரி அது இதுன்னு கட்டுறதுக்கு உங்களுக்கு நிதி இருக்கு அப்ப ஆயிரம் கோடிக்கு உங்களால வந்து வருஷத்துக்கு ஆயிரம் கோடி இருந்தா எல்லாரும் அதிமுக ஆட்சியில் அஞ்சு இருந்து ஆறு லட்சம் ஏழு லட்சம் லேப்டாப் ஒவ்வொரு வருஷம் கொடுத்து தொள்ளாயிரத்தி கோடி ஒதுக்கணும் ஒதுக்கி ஏழை எளிய மாணவர்கள் கொடுத்தோம் அனில் ரகேஷ் பையன்கோ குழந்தைக்கோ உதவிநிதி குழந்தைக்கோ ஏன்னா லேப்டாப் வாங்கிக்கு வசதியானவங்க அரசு பள்ளியில யாரு படிக்கிறேன் இன்னைக்கு அரசு பள்ளியில படிக்கிறவங்க ஒரு இருபத்தி ரூபாய் அப்பா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் அம்மா ஐம்பதாயிரம் ரூபாய் ஒரு குடும்ப சம்பாதிச்சாலே இன்னைக்கு யார அரசு பள்ளியில படிக்கிறது இல்ல நிறைய பேர் வெளியில பிரைவேட் ஸ்கூல் போகிறாங்க அப்ப அரசு பள்ளியில படிக்கிறவங்க குடிசையில் இருக்கிறவங்க ஏழை மக்கள் ரொம்ப சிரமப்படுறவங்க அவங்களுக்கு போய் பயன் தான் இந்த திட்டம் இந்த திட்டத்தை நடத்தி ரேஷன் எடுத்துறீங்க பேனா வைக்கிறாங்க

எதுலையுமே இல்லாத சிக்கல் லேப்டாப்ல மட்டும் எப்படி வரும் அப்படின்னா அவங்களுக்கு அடிப்படை அறிவு இல்லைன்னு தான் சொல்லுவேன் தனி மனித தாக்கலுக்கு போல கோகமா இருக்கு உங்களால உங்களை இந்த ஒரு சின்ன தனியார் நிறுவனம் இந்த ஒப்பந்தத்தை சரி பண்ணி பண்ண முடியலன்னு ஆட்சியில இருந்து வெளியே போங்க எங்க எடப்பாடி ஆட்சி நடத்துவாரு எங்க மாணவருக்கு எல்லாம் கொடுப்பாருன்னு அங்க பாத்துக்குறோம் காரணம் ஆயிரம் சொல்லாங்க ஓ வீட்டுக்கு போறீங்கன்னா பசங்களா காலையில இருந்துச்சு அம்மா கடைக்கு போல வேணு அம்மா இல்லமா டயர்டா இருப்பாங்க ஞாயிற்றுக்கிழமை பையன் வந்து கிரிக்கெட் கிரிக்கெட்டை கூப்பிட்டு போனா ஓடிவான் அதே மாதிரி நமக்கு என்ன வேணுமோ அந்த ப்ரையாரிட்டி அதே மாதிரி இவங்க என்ன பண்றாங்க இவங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை மட்டும் பண்ணிக்கிறாங்க ஏன் நேத்து ஒரு ரெண்டு மூணு நாள் ஃபங்க்ஷன் நடத்திட்டு இருக்காங்களா அந்த ஃபங்க்ஷனுக்கு அவர் செலவுல முடிஞ்சு ஐயாயிரம் பத்தாயிரம் ஸ்டூடெண்ட் லேப்டாப் கொடுங்க எதுக்கு என்ன ஃபங்க்ஷன் நடத்துறீங்க என்ன பயன் அதனால வேற எனக்கு பன்னெண்டாவது படிக்கும் பொழுது மாணவர்கள் லேப்டாப் கையாளும் போது பதினொன்னு பன்னெண்டு இயர் செகண்ட் இயர் தேர்ட் இயர் இயர் ஆறு வருஷம்

இதெல்லாம் படிக்கிற ஆப்பர்ச்சுனிட்டிய நீங்க காலையில போய் கிளாஸ் அட்டன் பண்றான் பண்ணிட்டு மாணவர் வந்து சாயங்காலம் எவ்வளவு நேரம் இருக்க முடியும் காலேஜ் கிட்ட இருந்துச்சுன்னா இருக்கலாம் ஹாஸ்டல் டைம் இருக்கு இருந்துச்சுன்னா போகணும் பஸ் கிளம்பிடும் இவ்வளவு இருக்கு அப்ப திரும்ப வீட்டுக்கு வரும்போது ஒரு லேப்டாப் கையில இருக்கும்போது எவ்வளவு பெரிய உதவியா இருக்கும் அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் இங்க இருக்கிறவங்கள எத்தனையோ பேரு நான் சும்மா நான் சொல்றேன்னு கேட்க வேணாம் இன்ஸ்டாகிராம்ல நாங்க போட்டிருக்கோம் பதிவு ட்விட்டர்ல போய் பாருங்க அவ்வளவு பேர் ஜெர்மனியில சயின்ஸ்டா இருக்குன்னு போட்டிருக்காங்க ஒரு இன்னைக்கு ஸ்டூடியோ நடத்துறேன்னு போட்டிருக்காங்க ஒரு மியூசிஷியனா இருக்குன்னு போட்டிருக்காங்க இன்னைக்கு வந்து ஒரு ஆர்மியில் ஐடி ஸ்டாஃப்பா இருக்கேன்னு போட்டிருக்காங்க பிரைவேட் பேங்க்ல டெபியூட்டி மேனேஜரா இருக்குன்னு போட்டிருக்காங்க இதெல்லாம் இந்த லேப்டாப் நாளை கிடைச்சாங்க ஒருத்தர் இன்னைக்கு பிஹெச் பண்றாங்க பதினஞ்சு வருஷம் அந்த லேப்டாப் யூஸ் பண்றேன் போட்டிருக்காங்க அப்ப இவ்வளவு ஒரு நல்ல திட்டத்தை நிறுத்தினா ஏன் நிறுத்தணும் அதாங்க இப்ப நான் சொன்னது ஒரு எடுத்துக்காட்டு சரிங்களா அரசு கெசத்து தான் புள்ளி விவரங்கள் எடுக்க முடியும் அபிஷியல் டேட்டா எடுக்க முடியாதுல நீங்க ஐம்பத்திரண்டு லட்சத்து முப்பதாயிரம் பேர் இருக்கீங்க ஐம்பத்தி ரெண்டு முப்பதாயிரம் பேர் ஒவ்வொருத்தரையும் ஃபாலோப் பண்ணி அடுத்த அஞ்சு வருஷம் அவங்க என்ன பண்றாங்க எப்படி எடுப்பீங்க நீங்க இட் இஸ் பிராக்டிகலி இம்பாசிபிள் இன்னும் லைக் இந்தியா தமிழ்நாடு ஏன்னா ஐம்பத்தி ரெண்டு பத்து வருஷத்துல ஐம்பத்தி ரெண்டு லட்சத்து முப்பத்தஞ்சாயிரம் பேர் கொடுத்துருக்கோம் நாங்க ஆனா கீழே நீங்க நான் ஒரு சின்ன ஒரு வீடியோ போட்டதுல அவ்வளவு கமெண்ட்ஸ் அத்தனை பேர் பெனிபிஷியரிஸ் சொல்றாங்க அது ஒரு எக்ஸாம்பிள் ஒரு எடுத்துக்காட்டுக்காக நான் சொல்றேன் நீங்க போய் விசாரிங்க இன்னொன்னு சரி உங்க அதிமுக சில லேப்டாப் கொடுத்தீங்க ஐம்பத்தி ரெண்டு லட்சம் அதனால என்ன பையன் விடுங்க நீங்க பிராக்டிக்கலா யோசிங்க உங்க வீட்டுல ஒரு தம்பியோ பையனோ கசினோ யாரா இருக்காங்க பதினொன்னா வந்து லேப்டாப் வாங்கி கொடுத்தா ஒழுங்கா படிக்கிற பையன் சின்சியரா உட்காந்து ஆறு வருஷம் அதை பயன்படுத்தினா அவனுக்கு உபயோகமா இருக்குமா இருக்காதா இருக்கும் இது நம்ம எல்லாருக்குமே தெரியும் பிராக்டிக்கலான விஷயம் தான் அப்ப அது உபயோகமா இருக்கிறது அரசு செயல்படல அதான் நாங்க முன்வைக்கிறோம் இது வன்மையை கண்டிக்கிறோம் கண்டிப்பா எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுங்க உங்க வீட்டு பசங்க மட்டும் நல்லா இருந்தா போடுமா தமிழ்நாட்டு பசங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்ல சும்மா அப்பா அப்பான்னு சொன்னா கூப்பிடுவாங்களா